ஒரு ஊரில் ஒரு நேர்மையான சிக்னல் இருந்தது. அவன் பெயர் சிக்னல் மாமா. நாள் முழுக்க ரோட்டின் நடுவில் நின்று எல்லா வாகனங்களுக்கும் வழிகாட்டுவார். சின்ன காரு, முன்னா பைக்கு, பஸ் அண்ணன், நடக்கிற பையன் எல்லோரும் சிக்னல் மாமாவின் வார்த்தையை மதிப்பார்கள். அவர் மூன்று முக்கியமான வாக்கியங்கள் பேசுவார். சிவப்பு விளக்கு, நில். மஞ்சள் விளக்கு, தயார் இரு. பச்சை விளக்கு, போ. ஆனால் ஒரு நாள் ஒரு திடீர் புதுசா வந்த வாகனம், பெயர் வெகு வேக வண்டி. அவனுக்கு சிக்னல் எதுவும் புரியலை. அவர் சிக்னல் சொல்லும் போதும் வேகமாக ஓடிவிட்டான். அவனை பஸ் அண்ணன் கத்தினார். அடப்பாவி, சிக்னல் இல்லாம போனே. அவனை மோட்டார் சைக்கிள் முன்னா வாசலிலேயே முட்டிக்கொள்வதற்கு முன்பாக சிக்னல் மாமா தன்னுடைய ஒளியால் அனைத்தையும் நிறுத்திவிட்டார். அதற்குப் பிறகு வெகு வேக வண்டி மன்னிப்பு கேட்டான். சிக்னல் மாமா சொன்னார், பொறுமையா இருக்கணும், விதிகளை மதிக்கணும், அதுதான் நமக்கு பாதுகாப்பு.